அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தியாயம் இரண்டு, வசனம் நூற்றி நாற்பத்தி மூணு. இந்த வசனத்தின் விளக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமுதாய மக்களிடத்தில் கூறும்போது, மறுமை நாளில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் முன் கொண்டு வரப்படுவார்கள். அவர்களிடம், நீங்கள் இறை செய்தியை உங்கள் சமுதாய மக்களிடத்தில் எடுத்துரைத்தீர்களா என்று கேட்பான். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், எடுத்துரைத்து விட்டேன் என் இறைவா என்று சொல்லுவார்கள். இதை உறுதிப்படுத்தும் விதமாக அவருடைய சமுதாய மக்களிடத்தில் இறைவன் கேட்பான். ஆனால் அவர்களோ எங்களை எச்சரிக்கை செய்யக்கூடிய எவருமே வரவே இல்லை என்று பொய் சொல்வார்கள். அப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், நீங்கள் சொன்னதாக சொல்வதற்கு உங்களிடம் சாட்சிகள் இருக்கிறதா? உங்கள் சாட்சிகள் யார் என்று கேட்பான். அதற்கு அவர்கள், என்னுடைய சாட்சிகள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சமுதாயத்தவர்களும் ஆவார்கள் என்பதாக கூறுகிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தார் அங்கு கொண்டு வரப்பட்டு அவர்களிடம் இறைவன் கேட்கும் பொழுது அவர்கள், நூஹ் நபி அவர்கள் இறை செய்தியை எடுத்துச் சொல்லிவிட்டார்கள் என்று அவர்களுக்கு சாட்சியம் சொல்வார்கள். இவ்வாறே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சமுதாய மக்களிடத்தில் கூறிவிட்டு, இவ்வாறே மற்ற மக்களுக்கு நீங்கள் சாட்சிகளாக இருப்பதற்காகவும் உங்களுக்கு இந்த தூதர் சாட்சியாக இருப்பதற்காகவும் உங்களை நடுநிலை சமுதாயமாக ஆக்கினோம் என்னும் இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி நாற்பத்தி மூணாவது இறைவசனத்தை ஓதினார்கள். அதிலுள்ள வசத்தன் என்னும் சொல்லுக்கு நீதி செலுத்தும் சமுதாயம் என்பதாக விளக்கம் அளித்தார்கள். இது புகாரியில் ஏழாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாகவும் திர்மிதியில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அதே வசனத்தில் அல்லாஹ் உங்கள் நம்பிக்கையை வீணாக்க மாட்டான் என்றும் இடம்பெற்றுள்ளது. இது கிப்லா மாறுவதற்கு முன்பாக பைத்துல் முகத்தஸில் ஏற்கனவே தொழுதவர்களின் தொழுகையை பற்றி பேசுகிறது. அங்கு தொழுதவர்களின் தொழுகை வீணாகாது, அதுவும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இந்த வசனம் கூறுகிறது. புதிய கிப்லா மாற்றப்படுவதற்கு முன்பாக ஏற்கனவே பைத்துல் முகத்தஸ் என்னும் பழைய கிப்லாவை நோக்கி தொழுதுகின்ற சிலர் அன்றைய சூழ்நிலையில் இறை வழியில் கொல்லப்பட்டு இறந்து விட்டார்கள். நாங்கள் அவர்கள் விஷயத்தில் என்ன கூறுவது என்று தெரியாமல் இருக்கும்போதுதான் அல்லாஹ் உங்கள் நம்பிக்கையை வீணாக்க மாட்டான், அல்லாஹ் மனிதர்கள் மீது கருணை உள்ளவன், நிகரில்லா அன்பாளன் என்னும் வசனத்தை அருளினான். இது புகாரியில் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும்.